வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கடக ராசி ஆவணி மாத ராசி பலன்கள் 2025. கடகராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது உழைப்பால் உயரக்கூடிய மாதமாகத்தான் இந்த ஆவணி மாதம் இருக்கும். உழைப்புக்கு அஞ்சியவர்கள் கிடையாது கடகராசிக்காரர்கள். எதை செய்தாலும் அதில் கடுமையான உழைப்பும் அதிகப்படியான நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் கொண்டு உழைத்து எண்ணற்ற வெற்றிகளை பெறக்கூடிய ராசியாக கடகராசி இருந்தாலும் கால நேரங்கள் கிரக அமைப்புகள் நல்ல நிலையில் அமர்ந்தால்தான் உழைப்புக்கேற்ற ஊதியமும் பல வகையான நற்பலன்களும் ஒவ்வொருவருக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். இது சோதனை காலம். சோதனை காலம் வருவதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பாக நல்ல காலமும் வந்திருக்கும். அந்த நல்ல காலத்தில் நல்ல நேரத்தில் நற்பலன்கள் நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் உங்களை நீங்கள் காப்பாற்றி கொள்ளாமல், உங்களை நீங்கள் பாதுகாப்பாக பார்த்து கொள்ளாமல் தவற விட்டதற்குண்டான கெடு பலன்களைத்தான் இப்பொழுது கடகராசியான நீங்கள் அனுபவித்து கொண்டு இருக்கிறீர்கள். வெறுமனே பிரச்சனை, கஷ்டம், துன்பம், வேதனை, இழப்புக்கள், அவமானம், உறவு சிக்கல், உறவு பிரிதல், நம்பிக்கை துரோகங்கள், நம்பிக்கை ஏமாற்றங்களை சந்தித்து கொண்டு இருப்பதாக கடகராசி சொன்னால் மற்றவர்களுக்கு அது ஒரு கஷ்டக்காலம் என்றுதான் புரியும். ஆனால் நல்ல ஜோதிடர்களுக்கு கடகராசி கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பாக எண்ணற்ற நற்பலன்களை அனுபவித்து வந்த கடகராசி உங்களை காப்பாற்றி கொள்ளாமல் தவற விட்டு விட்டது என்றுதான் ஜோதிடர்கள் சொல்வார்கள். நன்கு கற்றறிந்த ஜோதிடர்கள்.
நல்லது நடக்கும்போது உங்களையே நீங்கள் மறந்துடுவீங்க. கெட்டது நடக்கும்போது மற்றவர்கள் செய்கின்ற கெடு பலன்களை பார்த்து கண்ணீர் வடிக்கக்கூடிய ராசி தான் இந்த கடகராசி. சரி, இத்தகையான நற்பலன்களும் தீய பலன்களும் கலந்தே அனுபவித்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் ஆட்சி அமைக்கின்ற காலகட்டம்தான் இந்த ஆவணி மாதம். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி. இரண்டாம் அதிபதி ஆட்சி பெற்றால் குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைகளும் உங்களுடைய செயல்களும் மேலோங்கி இருக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு கடினமான உழைப்புக்கு பிறகு வெற்றிகளை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் ராகு சரியில்லை, கேது சரியில்லை, குரு பகவானும் சரியில்லை, அடுத்த பயிற்சியும் உங்களுக்கு குரு சரியில்லை. இந்த காலகட்டத்தில் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சற்று பொறுமையாக இருப்பது, நிதானத்தை கடைப்பிடிப்பது, அது மட்டுமில்லாமல் வீணான வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நற்பலன்களை தரும். கடகராசிக்காரங்க பேசியே வெற்றி பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி படைத்தவங்க. நல்லா பாருங்கள், கடக லக்கணமாக உங்கள்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, கடக ராசியாக உங்கள்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, சந்திர பகவான் ஆட்சி அமைப்பது. சந்திர பகவான் 2.25 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை கடந்து மற்றொரு ராசிக்கு செல்வதால் உங்களுக்கு இயல்பாகவே இத்தகையான குணமும் இத்தகையான சக்தியும் உங்களுடைய ராசி அதிபதி கொடுத்திருப்பார். சரி, உங்களுக்கு நடந்து கொண்டு இருப்பதையும் ஏற்கனவே நடந்ததை பற்றி பார்த்துவிட்டோம். இந்த ஆவணி மாதத்தில் என்ன நடக்க போகிறது என்பதை பார்த்து விடலாம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது. புதிதாக வெளியூர் பிரயாணம் ஏற்பட்டால் முற்றிலும் தவிர்ப்பது உத்தமம். யாரிடமாவது பணம் கொடுப்பது அல்லது பெறுவது கட்டாயம் தவிர்த்தே ஆக வேண்டும்.
வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்ல வேண்டும். இதுதான் சந்திராஷ்டம தினங்களில் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் கட்டாயமாக அறிந்து செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 6/9/2025 ஆவணி மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை காலை 11:38 கும்ப ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 8/9/2025 ஆவணி மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 4:25 மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசி கடகராசி. கடகராசியிலே புதன் பகவான் சஞ்சாரம் செய்வதால் புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய அறிவாற்றல் மிகவும் அதிசயமாக செயல்பட்டு நன்மைகளை பெறலாம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசியில் சூரியன் கேது இணைந்திருப்பதால் கேது பகவான் கெடுக்கின்ற கிரகம்தான். சூரிய பகவான் ஆட்சி அமைப்பதால் நீங்கள் எந்த செயல்களை எடுத்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி வருவதற்குண்டான நற்பலன்கள் நடப்பதற்குண்டான நன்மைகள் நடப்பதற்குண்டான வழியை நோக்கி கடினமாக உழைத்து நீங்கள் நன்மைகளை பெறக்கூடிய மாதமாக இருக்கும். செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் ராசியில் அமர்ந்திருப்பது முயற்சிகளும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்குண்டான அனைத்து வழியும் கட்டாயமாக செய்வார். உங்கள் ராசிக்கு எட்டாம் ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது மாயை உலகத்தை தேடி உங்களை அலைய வைக்கும். கடினமாக உழைத்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை யாரெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆரம்ப காலம் என்பது தோல்வியும் அவமானமாக இருந்தாலும் அதற்கு பிறகு வெற்றியும் சந்தோஷமும் வந்து சேரும். ஆனால் இந்த ராகு பகவான் ராசிக்கு எட்டில் அமரும் போது அதிர்ஷ்டத்தின் பின்னாடி அலைய வைக்கும். இருப்பதை விட்டுவிட்டு இல்லாத ஒன்றை தேடி உங்களை மிகவும் கடினமாக உழைக்க சொல்லும். எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் 2.25 நாட்கள் இருந்தாலே நிம்மதி என்பது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்காது. ராகு பகவான் யார்? வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்காதோ அதையெல்லாம் நாம் செய்து முடிக்கணும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மறைமுகமாக செயல்படக்கூடிய ஒரு கிரகம். ராகுவை போல் கொடுப்பாரில்லை, கேதுவை போல் கெடுப்பாரில்லைன்னு நமது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ரகசியம். இதனுடைய முழு அர்த்தத்தையும் புரிந்து கொண்டவர்களுக்கு தெரியும், ராகு கொடுத்து கெடுக்கின்ற கிரகம், கேது கெடுத்து கொடுக்கின்ற கிரகம். ஞானக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் கெடுப்பார். எப்படி கெடுப்பார்? உன்னை நீ காப்பாற்றிக்கணும், தவறான வழியில் போகக்கூடாது, நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டே வாழ வேண்டும். தவறு செய்தால் தண்டனை நிச்சயம், அது யாராக இருந்தாலும் சரி என்பதை உணர்த்தக்கூடிய கிரகம்தான் கேது பகவான். ராகு பகவான் அப்படி கிடையாது. எல்லாத்துக்குமே ஆசைப்படு, எதுவாக இருந்தாலும் இந்த உலகத்தில் உனக்குத்தான் சொந்தம். தவறு செய், தப்பு செய், ஏமாத்து, பொய்யை சொல்லு, வீட்டுக்கு துரோகம் பண்ணு, நம்பியவர்களுக்கு துரோகம் பண்ணு, பணத்தின் பின்னாடி அலை, குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஏமாத்து, வீணான பழிப்பாவத்துக்கு ஆளாகு, அவமானப்பட்டு ஊரை விட்டு ஓடு, குடும்பத்தை விட்டு பிரி, செய்கிற தொழிலை விட்டுட்டு விலகு, அனைத்திலுமே நஷ்டத்தை கொடுக்கின்ற, கஷ்டத்தை கொடுக்கின்ற, ஆரம்பத்தில் ஆசைகளை தூண்டி அதன் பின்னாடி அலைய வைத்து அதற்கு பிறகு நிராயுதபாணியாக நிற்க வைப்பது தான் ராகு பகவான். இப்படி சொன்னால் எங்களுக்கு பயமாக இருக்காதா அப்படி என்கின்ற கேள்வி வரும். நீங்கள் நல்லா பாருங்கள், ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கினத்தில் 11ஆம் இடத்தில் ராகு பகவான் இருந்துவிட்டால் திடீர் பணக்காரர்களை உருவாக்குவது ராகு பகவான் தான். மாயமாக இருக்கும் அவர்களுடைய வறட்சி எல்லாமே. திடீர்னு பணக்கார ஆவாங்க, திடீர்னு வீடை கட்டுவாங்க, வசதி வாய்ப்புகள், கோட்டீஸ்வர யோகத்தையும் அள்ளி கொடுத்து விடுவார். அவர் ஸ்தான பலத்தில் மிகவும் வலிமையாக அமர்ந்து இருந்தால். அதே அந்த ராகு தசா முடிஞ்ச உடனே அடுத்தது குரு தசா வருது. அந்த காலகட்டத்தில் செய்தது எல்லாமே தவறு தவறு தவறுன்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள பல வகையான போராட்டங்களை கொடுத்து தன்னைத்தானே வருத்தி கொள்கின்ற அளவிற்கு தண்டனைகளை கொடுத்து விடுவார். ஒரு கிரகம் நன்மைகளை செய்கிறது என்றால் அது கரெக்டான வழியான்னு பாருங்க. நன்மைகளை செய்யும், அதன் கூடவே தீமையும் செய்யும். அதுதான் ராகு கொடுத்து கெடுக்கின்றவர், கேது பகவான் கெடுத்து கொடுக்கின்றவர். சரி, ரொம்ப நேரம் பேசிட்டோம். ராகு பகவானை பொறுத்தவரை 8ஆம் இடத்தில் இருக்கிறார். அதிர்ஷ்டத்தை தேடி அலைய வேண்டாம், பொறுமையாக இருங்க. சனி பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருந்தாலும் வக்கரம் பெற்று 8ஆம் இடத்தினுடைய தன்மையை கொடுக்கிறார். இருந்தாலும் பாதகம் இல்லைன்னு தான் சொல்லணும். அவர் 2.5 வருஷம் உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே செய்து முடிச்சிட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கின்ற காலம் வரும்போது குரு பகவான் விரய குருவாக வந்துவிட்டார். அடுத்தது ஜென்ம குரு. ராகுக்கு எது சரியில்லை. இந்த நேரத்தில் உங்களை காப்பாற்றிக்குங்க. உங்கள் குடும்பத்தில் பல வகையான பிரச்சனைகள் இருக்கும். இதுவும் கடந்து போகும் என்கின்ற ஒரு நம்பிக்கையுடன் செயல்பட்டால் குரு மாற்றங்களும் ராகு கேது மாற்றங்களும் முன்னேற்றங்களை கட்டாயமாக தரும். அடுத்ததாக சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில், குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில். மிதுன ராசியில் 2 கிரகங்களும் இருப்பதினால் விரயம் என்பது தவிர்க்க முடியாது. ஒருவேளை தசா நல்ல தசாவாக இருந்து தசாக்குள் நடக்கக்கூடிய புத்தி நல்ல புத்தியாக இருந்தால் பெருசாக பாதகம் இருக்காது. உங்களை நீங்கள் காப்பாற்றி கொள்கின்ற அளவிற்கு தான் இருக்கும். தசாவும் புத்தியும் சரியில்லாமல் இருப்பவர்கள் தான் விழிப்புடன் இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமை, பொறுமை, நிதானம், இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, கடக ராசிக்காரங்களுக்கு இருப்பது பல வகையான கஷ்ட நஷ்ட துன்ப வேதனைகள். அது சொல்லி சொல்லி மாளாது. நீங்கள் சொன்னால் காது கொடுத்து கேட்கவும் ஆளும் இல்லை. உங்கள் குறைகளை சொல்லும்போது, ஒருத்தருக்கு உதவி செய்யும்போது நீங்கள் மணிக்கணக்கில் பேசினாலும் அதை காது கொடுத்து கேட்பாங்க. அதுவே உங்களுடைய குறைகளையும் கஷ்டங்களையும் சொல்லும்போது, இவன் வாழ்க்கையில் தான் கஷ்டம் குறையெல்லாம் இருக்கா, மற்றவங்க வாழ்க்கையில் இல்லையான்னு உங்கள் எதிர்க்க தலையை ஆட்டிட்டு தூரமாக போய் உங்களை ஏளனமாக பேசிட்டு போவாங்க. இதுதான் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஆண்டாண்டு காலமாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் சொல்லலாம். அப்படி இருக்கும்போது கடகராசியான நீங்கள் இன்னும் சில மாதங்கள் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். கிரக நிலைகள் மிகவும் பாதகமாக இருக்கு. விரய குருவாக இருக்கின்ற குரு பகவான் ஜென்ம குருவாக மாறுவதற்கு இன்னும் 2 மாதங்கள் இருக்கு. இந்த 2025ஆம் ஆண்டு குரு பயிற்சி என்பது அதிவேகமாக அதிசாரம் பெற்று அவர் மற்றொரு ராசியில் அமர்ந்து பலன்களை தருகின்ற ஒரு மாற்றங்கள் இருப்பதினால் சற்று பொறுமையாக இருந்து செயல்பட்டு தான் நீங்கள் வெற்றிகளை பெறணும். இதுவும் ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்குங்க. வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களும் வரும்போது அனுபவ பாடங்கள் அதிகமாக கிடைக்கும். அதை வைத்து உங்களுடைய முன்னேற்றத்திற்குண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக கூட நீங்கள் உணரலாம். நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு நீங்கள் தேடினா கூட கிடைச்சிருக்க மாட்டாங்க. அஷ்டம சனி வந்தது, இவர்களெல்லாம் யார், இவங்கெல்லாம் எதுக்காக நம்பினீங்கன்னு சொல்கின்ற அளவிற்கு உங்களுக்கு அனுபவ பாடத்தை கொடுத்து விட்டார். இப்பொழுது இருப்பது சற்று உங்களுக்கு மன கஷ்டத்தை கொடுத்தாலும் அடுத்தடுத்ததாக நன்மைகளை தருவார். சனி பகவான்னா பரவாயில்ல, அஷ்டம சனியாக வரும்போது அனைத்தையுமே எல்லா வகையிலும் உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான முடிவெடுக்க வச்சிருப்பார். ராகு அப்படி கிடையாது. ராகு பகவான் எல்லாமே உங்களுக்கு மாயையாக செய்து பல வகையில் கஷ்டத்தை கொடுத்து விட்டு போயிடுவார். மிக கவனமாக இருக்கணும் கடகராசிக்காரங்க. உங்களுக்கு பரிகாரமாக செய்ய வேண்டியது, ராகு கேது சரியில்லை, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகத்தையும் வலம் வந்து மனமுருகி வேண்டிவாங்க. மாலை நேரத்தில் செய்யுங்க. குரு பகவான் சரியில்லாமல் இருக்கின்ற காரணத்தினால் குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் காலையில் போய் வணங்கிட்டு வாங்க. குறைகள் உங்களுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்தால் முற்றிலும் விலகி படிப்படியாக முன்னேற்றங்களை உங்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.